ம், ம்.
நான் ஆடிக்கிட்டே இருக்கும்போது தொப்புன்னு ஊந்தேன். திரும்ப என்னை தூக்கி விட்றாங்க. தூக்கி விட்டு அதே நேரத்தில் திரும்ப நான் ஆடுறேன்.
ம், ம்.
அது என் வாழ்க்கையில் நம்ம இந்த கட்டைக்கால் கட்டத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம்னு பார்த்தோன்னா இந்த ஒரு நிகழ்வை தான் நான் சொல்லுவேன்.
இசைக்கலைஞர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா, தமிழ் பாரம்பரிய மரக்கால் நடனம் ஒரு கலைஞரை தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு அவரோட வாழ்வியல் இது ரொம்ப மறைக்கப்பட்ட ஒரு கலை. இது. இதை வந்து இந்த வயசுல வந்து இவர் இதை கற்றுக்கிட்டு இருக்காரு. கற்றுக்கிட்டு பல இடங்கள்லையும் போய் ஆடிட்டாரு. இன்னைக்கு அவரோட ஒரு நேர்காணல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கங்க.
உங்களை பற்றி வந்து நான் சொல்கிறதுக்கு பதிலாக நீங்களே சொல்கிறேன், இன்னும் நல்லாயிருக்கும்.
என்னை பற்றி சொல்லணும்னா, நான் வந்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுக்கா நகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் வயலூர்ன்ற கிராமத்தில் நான் வசிச்சுட்டு வரேன். நான் வந்து 10 வயசில் இந்த கலைக்குள்ளே வந்தேன். 10 வயசுலேருந்து கிட்டத்தட்ட 2018 கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு வந்து 2018ன்னு சொல்லாமல் 2020 வரைக்குமே நான் வந்து பறை இசை, வீதி நாடகம், அது மட்டும் இல்லாமல் ஒயிலாட்டம், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கலைகளை மட்டும் நான் கற்றுக்கிட்டு, அது எனக்கு வந்து வாதியார்னு யாருன்னு எனக்கு கிடையாது. எனக்கு வந்து வாதியார்னு பார்த்தா எங்கள் அப்பா தான். இது வந்து நாங்கள் 4வது தலைமுறையாக பண்ணுறதுனால எனக்கு எங்கள் அப்பாவை தான் நான் வாதியார்னு சொல்லுவேன். ஆனால் எனக்கு வழிகாட்டியாக இருந்தது கொடுக்கூர் மு. லோகநாதன் சொல்லிட்டு மாஸ்டர். எனக்கு அவர் தான் எனக்கு வந்து நிறையா விஷயங்களை வந்து சொல்லி நிறையா விஷயத்துக்கு எனக்கு வந்து வழிகாட்டியாக இருந்தது கொடுக்கூர் லோகநாதன் தான். இப்போ வந்து 3 வருஷம் காலமாக இந்த நான் மரக்கால ஆட்டத்தை நான் ஆடிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த ஆர்வம் எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
ஃபஸ்ட்டு இது வந்து 4வது தலைமுறை. எங்கள் வீட்டில் வந்து 4வது தலைமுறை.
நாலாவது தரம். ஓ, அப்போ இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஆடிட்டு இருந்தோம்.
ஆமாம், எங்கள் வீட்டில் அப்பா, இது மாதிரி தாத்தா, தாத்தாவோட அப்பா, அடுத்து தாத்தா, அடுத்து அப்பா, அடுத்து நான், 4வது தலைமுறை.
ஆ ஆ ஆ. ம் ம்
அவங்கெல்லாம் வந்து கரகாட்டம், இந்த மாதிரி தெருக்கூத்து, அந்த மாதிரி வாசிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
2018 வரைக்கும் நான் படிச்சுட்டு தான் இருந்தேன்.
ஆ,
ஆனால் நான் 6th படிக்கும் போது எனக்கு அப்போ ஒரு 10 வயசு இருக்கும். இப்போ எனக்கு 23 வயசு ஆகுது. 6th படிக்கும் போது, நான் 6வது படிக்கும் போது எங்கள் ஊர்லாம் ஊர் பொதுமக்கள் சேர்ந்து இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்க. அதில் பறை வாசிச்சுட்டு இருந்தேன். அது வந்து பறை மட்டும் தான் வாசிச்சுட்டு இருந்தேன். ஒயில் இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரோக்ராம் போயிட்டு இருப்பேன்.
அப்போ உங்களோட முதல் வேலையே வந்து அந்த பறை வாசிக்கிறது.
ஆமாம், தோல் பறை தான்.
எடுத்தோடனே இதுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வரல.
இதுக்கு நான் வரல.
ஆ.
அதுக்கப்புறம் 2018 வரைக்கும் நான் அதுதான் வாசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு மேற்பட்டு எங்கள் அப்பா 2018 இறந்துட்டாரு. அப்பா இறந்துட்டாரு. சரி, இதுக்கப்புறம் நம்மளும் அப்பா தொழிலுக்கே போகக்கூடாது, இந்த ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நம்ம ஏதாவது படித்த வேலைக்கு ஏதாவது போயிடணும்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு உணர்ச்சி. ஏன்னா நம்ம தலைமுறை தலைமுறையாக அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நம்ம அப்பா நம்ம இந்த கலையை நம்ம வந்து நம்ம இழிவாக நினைக்கக்கூடாது. என்ன காரணம்னா, பூமியை உதச்சி 4 பேர் முன்னாடி பாட்டு பாடி ஆட்டம் ஆடி தான் நம்ம அப்பா இவ்வளோ பெரிய ஆளாக நம்மளை ஆக்கியிருக்காரு.
ம்.
அதனால எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் திரும்ப அந்த கலைகளை இந்த கலையில திரும்ப நான் வந்து ரொம்ப ஆர்வமாக எடுத்து நம்ம என்ன பண்ணலாம். இப்போ நம்ம பறை வாசிச்சுட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் பறை மட்டுமே கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்டு அதிகமாக இருக்கிறாங்க பறை வாசிக்கிறவங்க.
ஒரு லட்சத்துக்கு மேலே.
ஆமாம், இருக்கிறாங்க.
ஆ ஆ.
அப்போ நம்ம இதுல இருந்தால் நம்ம தெரிய மாட்டோம். இப்போ 100ல ஒரு 100 பேர் ஒருத்த வாசிக்கிறாங்கன்னா நம்ம மட்டும் தனியாளாக தெரியணும்னா நம்மளோட திறமையை இன்னும் நம்ம வளர்த்துக்கணும்.
ஆமாம். உங்கள் லைஃப்பில் நீங்கள் இதை கற்றுக்கிட்ட பிறகு ஒரு மறக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட் எதனா ஒன்று, அதாவது உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதனா ஒரு விஷயம் நடந்திருக்குங்களா?
கஷ்டப்படுத்துகிற மாதிரின்னு இல்லை, அது எப்படி சொல்லணும்னா, கடலூர் நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் வாலிகாண்டாபுரம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் கோவில் திருவிழா ஆடும்போது
ம் ம்.
நான் விழுந்தது தான் என் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் நான் அங்கே தான் விழுறேன். ஆடிக்கிட்டே பின்னாடி வரும்போது குழி இருந்திருக்கு. அந்த குழியில் தடுக்கி அப்படியே விழுந்துட்டேன்.
ஆ.
விழுந்து அன்னைக்கு வந்து முத நாள் திருவிழான்றதுனால என்னால் ஏந்திருக்க முடியல. ஏந்திருக்கணும்னு முயற்சி பண்ணுறேன், ஏந்திருக்க முடியல. ஆனால் நான் கையை அசைச்சு பார்த்தேன், காலை அசைச்சு பார்த்தேன், எனக்கு எதுவும் ஆகல.
ம்.
ஆனால் பெயின் இருந்துச்சு, ஆனால் வலிகள் இருந்துச்சு,
இப்போ அதனால் வந்து உங்களுக்கு இப்போ இவ்வளோ ஹைட்டில் இருக்கீங்க, இவ்வளோ ஹைட்லேருந்து விழுறதால ஒன்றும்.
எனக்கு ஆகலை. அது கடவுள் புண்ணியம் தான். அதுக்கு நம்ம கலைமகள் கையில் தான் இருக்குது.
ம் ம்.
எதுவாக இருந்தாலும் அவங்க மேலே பாரத்தை போட்டு நான் தொழிலை நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்.
ஆனால் விழும்போது அத்தனை கூட்டத்துக்கு முன்னாடி நான் விழுந்து திரும்ப என்னை தூக்கி விட்றாங்க. தூக்கி விட்டு அதே நேரத்தில் திரும்ப நான் ஆடுறேன்.
ம் ம்.
அது என் வாழ்க்கையில் நம்ம இந்த கட்டக்கால் கட்டத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம்னு பார்த்தோன்னா இந்த ஒரு நிகழ்வை தான் நான் சொல்லுவேன்.
இப்போ இந்த மரக்கால் நடனம் வந்து எந்தெந்த நிகழ்ச்சியில் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க, அதிகமாக வந்து
இது அதிகமாக வந்து வரவேற்பு விழாக்களுக்கு, கோவில் திருவிழாக்களுக்கு, அதே மாதிரி திரைப்பட படப்பிடிப்புக்கு, இந்த மாதிரி நிறையா நிகழ்ச்சிக்கு, இந்த மாதிரி இது வந்து எல்லா நிகழ்ச்சிக்குமே.
நடத்தப்படுது? ஆ ஆ ஆ. ஆ ஆ. அதான் கரகாட்டம், அந்த மாதிரி நிகழ்ச்சியிலையும்.
ஆமாம், எல்லா நிகழ்ச்சிக்குமே. ஆமாம், வித்தியாசமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அழிஞ்சு வரக்கூடிய கலைகள் வந்து இது.
ஆ ஆ.
அதனால வந்து இது எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே.
நிற்கிறது வந்து இப்போ உங்களோட சேர்த்து இது ஒரு 12 அடி இருக்குங்களா? இப்போ இந்த 12 அடி மேலே நிற்கிறீங்க, உங்களுக்கு பயமா இல்லைங்களா?
பயன்றது ஃபஸ்ட்டு வரும்.
ஆ ஆ.
ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டு மூசில் எடுத்த உடனே இவ்வளோ ஹைட்டில் நம்ம இந்த மாதிரி 4 அடி 5 அடி கட்டையில் ஆட முடியாது.
ம் ம்.
ஃபஸ்ட்டு வந்து நான் கற்றுக்கிட்டது வந்து 2 அடி கட்டையில் கற்றுக்கிட்டேன்.
ஓ, அப்போ இதுக்கும் சின்னதெல்லாம் இருக்கு.
ஆமாம், ரொம்ப சின்ன அடி.
ஆ ஆ ஆ.
ஃபஸ்ட்டு 1 அடியில் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் 2 அடி ஆடினேன்.
ம் ம்.
அதுக்கப்புறம் 2.75, அதுக்கப்புறம் 3.5 அடி.
அப்போ படிப்படியாக வந்து ஏற்றுனாதான் வந்து நம்ம இவ்வளோ ஹைட்டுக்கு வந்து நிற்க முடியும்.
ஆமாம், படிப்படியாக தான் கற்றுக்க முடியும். ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
ஆ ஆ இப்போ இந்த கொக்காளிக்கால ஆட்டத்தில் வந்து இப்போ இது ஆட்டம் மட்டும்தானா இல்லை இதில் இன்னும் வெரைட்டி எதனா?
ஆமாம், இதில் இன்னும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குண்ணா.
ம் ம்.
இதில் வந்து எப்படி சொல்கிறதுனா, காலை தூக்குறது, முன்னாடி ஃப்ரண்ட்டு காலை தூக்குறது, இதில் நொண்டி அடிக்கிறது, பின்னாடி காலை தூக்குறது.
ஆ. ம். ஆ. ம் ம்.
இதில் வந்து நம்ம நையாண்டி மேளத்துக்கு வந்து ஜாயிண்ட் அடிப்பாங்கல்ல, நம்ம கரகாட்டத்தில் எப்படி வந்து ஜாயிண்ட் அடிக்கிறாங்களோ அதே மாதிரியே இதில் ஜாயிண்ட் அடிக்கிறது இருக்குது.
ம் ம். ஆ ஆ. ம் ம்.
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சாகச விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் வீல் இருக்குல்ல, ஆமாம் சாகசம் பண்ணலாம்.
இதுலேயே சாகசம்லாம் பண்ணலாம். ஆ ஆ ஆ.
இதில் நம்ம என்ன பண்ணோம்னா, சைக்கிள் வீல் இருக்குல்ல, அதை இதில் வந்து ஒத்த கையில் சுற்றுறது, அதை கண்ணில் வச்சு சுற்றுறது.
ஆ ஆ. இப்போ அதில் எப்படி ஃபயர் பண்ணுவீங்களா அதெல்லாம்?
ஆமாம், அதில் ஃபயர் வரும்.
ஆ ஆ.
ஃபஸ்ட்டு வந்து கண்ணில் வச்சு சுற்றிட்டு அதை காதில் வச்சு சுற்றுறது, நாக்கில் வச்சு சுற்றுறது, அதுக்கப்புறம் தலையில் வச்சு சுற்றிட்டு அதில் ஃபயர் பண்ணுறது இருக்குது.
ம் ம். ம்
அப்புறம் கண்ணை கட்டிட்டு தேங்காய் உடைக்கிறது, பிளேடு எடுக்கிறது, அப்புறம் வந்து குண்டு ஊசி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது.
ம் ம். ம் ம். ம் ம். இந்த மாதிரி.
அப்புறம் இதில் கரகம் வச்சு பண்ணுறது,
இதுலேயும் கரகம் வைப்பாங்களா?
இதுலேயே கரகம், ஆமாம் கரகம் வச்சு ஆடுறது, கரகத்தை ஏற்றி இறக்குறது.
ஆ ஆ. கொக்களிக்கால் ஆட்டத்துலேயும் கரகம் வச்சு ஆடுற பழக்கம் உண்டு.
ஆமாம், இதுல என்னென்ன வெரைட்டிஸ்.
ஆ ஆ.
ஏன்னா மக்களுக்கு இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போயிட்டோம்னா அந்த ஊரில் இதை மட்டும் ஆடினா இன்னொரு வருஷமா திரும்ப அடுத்த வருஷமும் அந்த ஊருக்கு நம்ம போகும்போது மக்களுக்கு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம், புதுசு புதுசாக ஏதாவது.
மக்களுக்கு ஆமாம் போன வருஷம் பண்ணது தான் பண்ணாங்க அப்படின்றதோட நம்ம இன்னும் வேற ஏதாவது பண்ணால் அப்போதான் மக்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம் ம். ம் ம்.
எப்பயுமே ஒரு திருவிழாவுக்கு போறோம்னா,
இப்போ நீங்கள் காலை தூக்குறதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ எங்கள் நேயர்களுக்காக அதை அந்த ஒத்த காலை தூக்கி காட்ட முடியுங்களா?
ஆமாண்ணா, இந்த ஒத்த காலை தூக்கி போடுறதுன்னா அப்படியே திரும்ப பின்னாடி தூக்குறதுன்னா
இப்போ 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 நீங்கள் ஒத்த காலை இப்படி தூக்குறீங்க, அது ஒரு பயம் இல்லைங்களா உங்களுக்கு?
இவ்வளோதான். பயன்றது பேலன்ஸ் கொடுக்கணும்ண்ணா. நம்ம பயந்தான் நம்ம தொழில் பண்ண முடியுமாண்ணா?
ஆ ஆ. ம் ம் ம்.
நம்ம இதைதான் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலைத்தாய் எல்லாம் கலைத்தாய் மேலே தான் நம்ம பாரம் வைக்கணும்.
இப்போ நீங்கள் காலை தூக்குறீங்க, இப்போ இது போய் யார் மேலேயாவது அடிச்சது உண்டா இதுக்கு முன்னாடி?
ஆமாண்ணா. இல்லை, அது எனக்கு தெரியும். இது வரைக்கும் யார் மேலேயும் பட்டது கிடையாது.
அந்த மாதிரி பட்டது கிடையாது.
அது வந்து மக்களுக்கு பயமா இருக்குமே, பார்க்கறவங்களுக்கு பயமா இருக்கிறது நம்மளுக்கு தெரியாது.
ஆ ஆ.
இப்போ நான் இந்த அளவுக்கு தூக்குறேன்னா ஏன்னா டிஸ்டன்ஸ் தெரியும்.
ம் ம். ம்.
நம்ம இப்போ காலை தூக்குனா இப்போ இவங்களுக்கு இந்த அளவுக்கு தான் தூக்குவோம்.
தூக்கி. ம் ம்.
இப்போ நம்ம வந்து தம்பி இங்கே இருக்காருன்னா இப்போ தூக்குறோன்னா எனக்கு டிஸ்டன்ஸ் தெரியும். இப்போ இந்த நம்ம கால் இவ்வளோ தூரம் தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்.
ம் ம். ம் ம்.
ஆனால் பார்க்குறவங்களுக்கு பயமா இருக்கும். ஆனால் இது வரைக்கும் யார் மேலேயும் இந்த மாதிரி பட்டது இல்லை.
ம் ம். நீங்கள் வந்து இந்த ஒரு கலையை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க.
ஆமாண்ணா.
இதை கற்றுக்கிட்ட ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு? இப்போ அதோட வரவேற்பு உங்களுக்கு எப்படி இருக்கு?
எங்கள் ஊரை பொறுத்த அளவுக்கு கற்றுக்கிட்ட ஸ்டார்டிங்கில் நான் ஆடிக்கிட்டு இருப்பேன், எல்லாமே சிரிப்பானுங்க.
ம் ம்.
இவனடா கட்டையில் என்னமோ குரல் வித்தை காட்டுறான், இவனடா சும்மா விளையாண்டுட்டு இருக்கான், இந்த மாதிரி எல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்கான், அந்த மாதிரி நினச்சாங்க ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ. ம்.
ஆனால் கற்றுக்கும் போது இன்னைக்கு நான் இந்தியாவில் நான் போகாத இடமே கிடையாது.
ஓ, இந்தியா ஃபுல்லாக போயிட்டீங்க.
இந்தியா ஃபுல்லாகவே ஹைதராபாத்லேருந்து இந்த சைடில் கேரளாவிலேருந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்தேன்.
ஆ
இப்போ 25ஆம் தேதி கூட ஜெய்ப்பூர் போகிறேன்.
ஆ ஆ ஆ. ம் ம்.
இந்த மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் அந்த ஸ்டேட்லேருந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் போகிறதுனால இப்போ எனக்கு தெரியாத நாளே இல்லை. இப்போ நான் போகும்போது எங்கள் ஊரில் இப்போ முருகேசனோட பையனா அவன் அங்கே அந்த மாதிரி ஆடிட்டு இருப்பான், இரங்கல்ல அந்த மாதிரி பறை வாசிச்சுட்டு இருப்பான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ.
ஆளாக்கி விடுங்க,
இப்போ அன்னைக்கு வந்து எங்கேயாவது பறைய வாசிச்சுட்டு இருப்பான் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு அவன் ஹைதராபாத்தில் இருப்பான், அவன் கேரளாவில் இருப்பான் அப்படின்ற மாதிரி.
அங்கே இருக்கான் மாப்பிள்ளை, இந்த மாதிரி ஷூட்டிங்லாம் போறாரு, படத்திருப்புக்கெல்லாம் போறாரு, இந்த மாதிரி நிறைய விஜய் டிவி, இந்த மாதிரி ஜீ தமிழ், இந்த மாதிரி, ஆமாம், அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த மாதிரி Welcome பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி சூப்பர் சிங்கரு இந்த மாதிரி விஷயத்துக்கு எனக்கு welcome பண்ணுறதுக்கு கூப்பிடுவாங்க.
ம் ம். ம் ம். விஜய் டிவி, ஜி தமிழ்லாம் போனீங்களா? ஆ ஆ. ம் ம் ம்.
அந்த மாதிரி விஷயத்துக்கு கலைஞர் அதான முதல் படியே ஒரு கலைஞனுக்கு.
ம் ம். அதாவது
அந்த மாதிரி போகும்போது எங்கள் டிவிலாம் பார்க்கும்போது, நிறைய சமூக வலைதளம்லாம் பார்க்கும்போது, நியூஸில் பார்க்கும்போது இப்போ எங்கள் ஊரில் எனக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு, இதுக்கு இப்போதான் ஒரு அங்கீகாரமே எங்கள் ஊரில் கிடைச்சிருக்கு,
ம் ம். அதாவது கற்றுக்கிட்ட ஸ்டார்டிங்கை விட இப்போ வந்து வரவேற்பு உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கு.
அதிகமாக இருக்கு.
ம் ம் ம். அதாவது இது கற்றுக்கிட்டு நீங்கள் முதல் முதல்ல ஒரு ஒரு இடத்துக்கு போய் முதல் மேடை.
முதல் மேடை எனக்கு வந்து முதல் மேடை எங்கள் வயலூர், என்னுடைய ஊரோட மாரியம்மன் கோயில் திருவிழா தான்.
ம். அப்போ உங்களோட ஃபீல் அந்த நேரத்தில் எப்படி உங்களுக்கு இருந்தது?
அந்த டைமில் வந்து எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் அந்த ஊரில் நான் தான் ஆட ஆரம்பித்தேன். அந்த ஊரில் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் ஆடும்போது எங்கள் ஊரில் எங்கள் அம்மாவிலேருந்து எங்கள் அண்ணன்லேருந்து எங்கள் வீட்டுக்கு எல்லாமே கண்ணீர் விட்டு அழுதாங்க.
ம் ம்.
எனக்கும் கண்ணீர் வந்துச்சு.
ம் ம் ம்.
ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் எல்லாமே வந்து அவன் முருகேசன் பையன் பரவாயில்ல, அவங்க அப்பா அவங்க பேரை காப்பாற்றிட்டான் அப்படின்ற மாதிரி, பரவாயில்ல அடுத்த முருகேசன் வயலூருக்கு இதை வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு.
ம் ம்.
நம்ம இதை பார்க்கறதுக்கு நம்ம அப்பா இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு.
ம் ம் ம். ம். அதாவது வந்து இப்போ நிறைய கலைக்குழுக்கள் வந்து இருக்கு. நீங்களும் சொந்தமாக கலைக்குழு வச்சுருக்கீங்களா?
இல்லை, நான் கலைக்குழுன்னு எனக்கு கிடையாது.
தனியாக இல்லை.
ஆமாம், வயலூரில் கலைக்குழு இருந்துச்சு.
ஆ. ம்
இப்போ ஆனால் அந்த கலைக்குழுவில் நான் பயணிக்கல. அது ஒரு சின்ன மன வருத்தத்தினால, மனஸ்தாபத்தினால நான் அந்த கலைக்குழுவில் பயணிக்கல.
ம் ம். ம் ம். ஆனால் யார் கூப்பிட்டாலும் வந்து நீங்கள் வந்து இந்த இதில் போயிடுவீங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் யார் கூப்பிட்டாலும் சரி, காசுன்றது அப்பாற்பட்ட விஷயம் தான்.
ம் ம். ம் ம்.
காசுக்காக நம்ம கலையை வந்து விற்கக்கூடாது.
ம் ம்.
நம்ம இந்த ஜென்ரேஷனோட இந்த கலையை விட்டுறக்கூடாது.
ம்.
இன்னும் நிறையா பேருக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இன்னும் நம்ம கலையை வந்து இந்த கலையை வந்து உலகம் ஃபுல்லாக நம்ம வந்து தெரியப்படுத்தணும்.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து இந்த சமுதாய மக்கள் மட்டும்தான் ஆடணும் அப்படின்ற இந்த கலை, இந்த கிராமிய கலைகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
ஆமாம். ம்.
அதையும் தாண்டி இப்போ வந்து எல்லா சமுதாய மக்களும் இந்த கலையை நம்ம வந்து பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, எல்லா சமுதாய மக்களும் பாரபட்சம் இல்லாமல் பண்ணுறாங்க.
அதாவது வந்து கலைக்கு வந்து ஆயுளே வந்து எப்பயுமே கிடையாது.
கிடையாது.
இது வந்து நம்ம தமிழர்கள் வந்து ரொம்ப ஒரு இதெல்லாம் வந்து கட்டைக்காலுன்றது வந்து ஒரு மனுஷன் 6 அடிக்கு மேலே ஆடணும்னா ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்தான். இப்போ வந்து இப்போ இதை பற்றி நீங்கள் மக்களுக்கு எதனா ஒரு சின்னதாக எதனா ஒன்று சொல்லுங்கள். இந்த கலையை எப்படி வளர்க்கலாம், இதை கற்றுக்கங்க அப்படின்றத வந்து நீங்கள் எப்படி
அப்படின்னு
இதை எப்படி கற்றுக்கிறது, இதுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து கலைக்கூடங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு சின்னதாக ஒரு விளக்குங்க.
இதுக்கு கலைக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. கடலூர் மாவட்டத்தில் இது வந்து வெளிநாட்டுல எல்லாத்துக்குமே போயிட்டு மக்கள் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் சேர்ந்துருச்சு. இருந்தாலும் இது இப்போ அழிஞ்சு வரக்கூடிய கலைகளாக இருக்குது. இப்போ பார்த்தோன்னா தென் மாவட்டத்தில் அதிகமாக ஆடுறாங்க, தென் மாவட்டத்தில் மட்டும்தான் அதிகமாக ஆடுறாங்க. இப்போ கடலூர் மாவட்டத்தில் நான் மட்டும் சொல்கிறதுக்கு எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் மட்டும் சொல்லிட்டு பெருமையாக நம்ம பேசக்கூடாது. அது நான் எப்படி சொல்கிறேன்னா, நான் அப்படின்றத விட நாம அப்படின்றது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால இன்னும் நிறைய கலைஞர்களை மரக்கால் ஆட்டத்தில் நிறைய கலைஞர்களை கடலூர் மாவட்டத்தில் நான் உருவாக்கணும் அப்படின்றது தான் என்னோட முன் உதாரணம். இந்த கோரிக்கை தான். நான் யார் வந்து என்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னா கூட யார் வேணாலும் வரலாம். பாரபட்சம் இல்லாமல் எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வண்டி வருது.
சரிங்க வரதராஜன், உங்களுடைய நாங்கள் வந்து உரையாடனத்தில் ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி,
இன்னும் மென்மேலும் இந்த கலைகள் வளர வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணா.
வணக்கம்.